ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெப்படை முனியப்பன் கோயிலில் திருவிழா வேற லெவலில் செலிப்ரேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. நம்ம பள்ளிக்கூடத்தில் இப்போ தான் திருவிழா முடிஞ்சது. இங்கே வெப்படையில் எந்த அளவுக்கு கூட்டங்கள் இருக்குது, கடைகள் எப்படிலாம் போட்டிருக்காங்க, இந்த செலிப்ரேஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாம்.
கோயில் வந்து எங்க அமைஞ்சிருக்கு?
கோயில் வெப்படை, வெப்படை நாலு ரோடு, வெப்படை நாலு ரோட்டில் கோயில் அமைஞ்சிருக்கிறது.
இங்க பாத்துருங்க.
பங்குனி மாதம் கண்டா திருவிழா நடத்துகிறாங்க. எட்டு நாள் திருவிழா, ஒன்பதாவது நாள் பொங்கல். அப்புறம் அம்மாசை பூசை மாதம் மாதம் பண்ணுவாங்க, அன்னதானம் போடுவாங்க. அன்னதானம் மக்கள் மக்கள் சார்பில் அன்னதானம் போடுறாங்க. அப்புறம் இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே பொங்கல் மெயினாக வந்து பாதிரை, வெப்படை, இப்படி இருக்கிற எல்லா கிராமத்தில் இருக்கிற எல்லாம் இழந்தக்கொட்டை, இது மாதிரி இருக்கிற எல்லாருமே இங்கே பொங்கல் கொண்டாடுவாங்க. சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை தீர்த்தம், தீர்த்தம் காவேரி ஆற்றுல போய் தீர்த்தம் கொண்டு வருவாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு பொங்கல், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கிடா வெட்டு. இது மாதிரி சிறப்பு
இந்த கோயிலோட சிறப்புகள் என்ன? ஏன்னா மெயின் ரோட்ல அமைஞ்சிருக்கு.
சிறப்பங்களை ஆ மெயின் இருக்குது. ஏன்னா அந்த காலம் கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷம் எனக்கே தெரியாது, எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து இருக்குது. அதனால் எத்தனை வருஷங்கிற ஒரு நூறு வயசுக்கு ஒரு மதிப்பு போட்டுக்கலாம். அந்த காலத்துலேருந்து இருக்குது. இதுக்கு ஒரு பவர் இருக்கிறதுனால சனம் நிறையா வராங்க. அப்போ அந்த காலத்தில் காடாக இருந்திருக்குது. காடாக இருந்ததுனால எல்லாம் வச்சுருக்குறாங்க. அது ஊர் பெரிய போச்சு. நானே போசிக்கிறப்போ ரெண்டு வீடு தான் இருந்தது இங்கே. உண்மையாலுமே அந்த மரத்தடி ஒன்று அங்கே ஒன்று ரெண்டு தான் இருந்தது. இப்போ ஆயிரக்கணக்கில் இருக்குது. இத்தனை சனம் எப்படி வருது? இந்த பவர் இருக்குங்காட்டி தான் வராங்க. வெப்படம் மினி பண்ணாவே ஒரு பவர்.
அவர்
நானே வந்து உண்மையாலும் சொல்கிறேன், நானே பொழைச்சி வந்தது பெருசு. எப்படி நான் மறுபடி இது முடிஞ்சு போயிட்டான், இன்னும் ஒரு வாரம் தான் தாங்குவான் அப்படின்னாங்க. எங்கள் பையன் வேண்டுதலை வச்சான், எங்கள் அப்பா பொழைச்சி வந்துட்டா நல்லா இருக்கணும். அதனால அதுக்கு ஒரு பவர் இருக்குது.
முனியப்பனை இப்போ சிறப்பாக தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு ரவுண்டு பே பேட்டி ஒன்று வாங்கியாச்சு பூசாரி கிட்ட.
அடுத்து வெளியே போறோம், நடக்கிறத கவர் பண்றோம், வேற லெவல் பண்றோம்.
கடை வீதிக்கு போகலாம் அடுத்து.
சரி ரைட்டு, இவனுடைய இருந்த காசு எல்லாத்தையும் பிடிக்காச்சு. சரி ரைட், ஆ காசு எல்லாத்தையும் பிடிக்காச்சு. நம்ம போலாமா?
அப்ப கிளம்பலாம், வேலை முடிஞ்சுது.
வேலை முடிஞ்சு. சரி ஓகே பாய். நம்ம பள்ளிபாளையம் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
முதல்ல காசு தான் வாங்குவோம். என்ன எப்படி அப்லோட் பண்றீங்க?
நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு வந்து ஒரு ஜவு மிட்டாய் வாங்கி கொடுத்துருக்காரு.
இதுக்கு மேலதான் ஆக போறோம்.
கேஸ் போடுறான். ஏய்
நம்ம பள்ளிபாளையம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
என்ன பண்ணுங்க?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
T-shirt ரெண்டு போட்டுக்கணுங்க. எப்போ அடி விழுவுமோனே பயமா இருக்குது
Mango juice rose milk வேற லெவல்ல கொடுத்துருக்காங்க. எப்படின்னா இருக்கு? சூப்பரா இருக்கு. தம்பி நீங்க மட்டும் தனியா வாங்கி கொடுங்க, எனக்கு எங்க ரோஸ் மில்க்?
ப்ரோ. அது வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. எனக்கு மட்டும் கொடுத்தாங்க ரோஸ் மில்க்கு.
அண்ணா ஒரு ரோஸ் மில்க் ஒன்று கொடுங்கண்ணே. அப்படியே கப்புன்னு ஊத்தி குப்புன்னு கொடுத்துட்டாரு. இப்ப இந்த ரோஸ் மில்க்கு அழகா உட்காந்து குடிக்க போறோம். ஓகே தம்பி குடிக்கலாமா?
முடிந்தது.
வாங்கிக்குண்ணா பொம்மை.
வாங்கினா எங்களுக்கு
நீ ஏய் நீங்க வாங்கிட்டாங்களா?
பெரிய அண்ணனா சின்ன பையனுக்கு வாங்கி தரணும்.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
வெயில் அதிகமாகிவிட்ட காரணத்தினால் தற்பொழுது விடைபெற்று மீண்டும் நான்கு மணிக்கு கார்த்தி அவர்கள்
சங்க இலக்கியங்கள்ல டிகிரி முடிச்சிருக்காரு. எப்பயுமே அப்படிதான் பேசுவாரு.
கார்த்தி விடுபட்ட பணியை தொடர்வார் என கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
அடே அந்த பிபி எவ்வளோடா? இருபது. அந்த பிபி எப்படி ஊதி காமிங்க?
ஏய் என்னதான் யூடியூப் சேனல் காலையில மஜா.
ஆக்சுவலாக தூரியெல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. ஆனால் எதுவுமே வந்து ஆன் ப்ராசஸில் இல்லை. ஏன்னா இங்கே ஃபுல்லாக கரண்ட் லைன் போயிட்டு இருக்கனால எந்த தூரியமும் வந்து நீங்கள் வந்து ஆன் பண்ணவே இல்லை. எல்லாமே அப்படியே வச்சுருக்காங்க. பின்னாடி அந்த அது பேர் என்னடா கப்பல், இந்த ராட்டினம் தூரி, இன்னும் ஒரு ரெண்டு மூணு தூரி என்பது வந்து இன்னைக்கு வந்து நடக்கவே இல்லை. எதுவுமே ஆன் பண்ணல. கரண்ட் லைன் போயிட்டு இருக்கனால இது எல்லாத்தையும் நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. அந்த பக்கம் சின்ன பசங்க மட்டும் இந்த மிக்கி மவுஸ் விளையாண்டுருக்காங்க. இப்போதைக்கு ஆன் ப்ராசஸ்ல இருக்கிறதே இந்த தூரிங்க மட்டும்தான். முன்னாடி இருக்கிற தூரிங்க எதுவுமே இன்னைக்கு வந்து ப்ராசஸிங்ல இல்லை. இவனுங்களுக்கு மட்டும் தான் ஜாலியாக விளையாண்டுருக்கானுங்க. இந்த திருவிழா எப்படி இருக்கு? என்னென்ன பண்ண போறீங்க
ஏய், என்ன பேட்டி கொடுக்குறாங்க?
சொல்லுங்க. வேற என்ன இருக்கு?
வேற லெவல்ல இருக்குது.
ஆ ஏன் ராட்டினம்?
அதுல ராட்டு தான் சுத்த வேண்டாம்ட்டாங்க. ஜாலியா இருக்கு.
சரி பாய்.
Okay bye bye bye. Jolly சொல்றோம் வர்றா. ஜாலி ஜாலி சொல்றோம்.
சரி அப்படியே ஒரு ரவுண்ட் இந்த பக்கம் நீங்க போங்க, நான் அப்படியே இந்த பக்கம் ஒரு ரவுண்டு போறேன். ஓகே பாய்.
ஓகே ஓகே
ஏய்
நம்ம பள்ளிப்பாளையம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
என்ன பண்ணுங்க?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.